வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இதே வேகத்தில் போனால் தங்கத்தோட விலை இந்த வாரத்திலே 76,000 கடந்துரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அதிரடியான ஏற்றத்தில் தங்கத்தோட விலை காணப்படுற வேலையில் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா அதற்கு ஈடு கொடுக்கும் விதமாக ஏற்றங்கள் அடைஞ்சு காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 127 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. இதே வேலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,27,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் சரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் சரிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள். ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு இந்த ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,29,000லேருந்து 1,26,000 இல்லை 25,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,331 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கலாம். 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 82,648 அப்படிங்கிற இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய விலையில காணப்படுற இந்த 24 கேரட் தங்கத்தோட விலை மேற்கொண்டு ஏற்றம் சரின்னு பார்த்தா 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 83,500, சரிவுன்னு பார்க்குறப்ப 81,700 800 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்க வாய்ப்புகள் இருக்க. விலை 22 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,470 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அதே வேளை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் சரிவே இல்லை, ஏற்றம் ஏற்றம் ஏற்றம்னு மட்டுமே இருக்குது. இதனால இந்த வாரத்திலேயோ அடுத்த வாரத்திலேயோ வந்து ஒரு தங்கத்தோட விலை ஒரு பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் 22 கிராம் தங்கத்தோட 8 கிராமோட விலை 75,760 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ 8 கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 76,700 800, சரிவுன்னு பார்க்குறப்ப 74,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இது மாதிரி ப்ரொடிக்ஷனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலைன்னு சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக உயர்ந்துகிட்டே இருக்குது. சிறு சிறிதாக உயர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு பெரிய ஏற்றத்தை அடைஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிறு சிறு உயர்வு கூட நம்மளுக்கு வந்து பெரிய மாற்றத்தை தங்கத்தோட விலையிலையும் வெள்ளியோட விலையிலையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து இது $100 பக்கமாக ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை நம்மளுக்கு உயர்ந்து காணப்படுது. ஒரு அவுன்ஸ்ங்கிறது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 27 கிராம் தங்கம்னு சொல்லலாம். இது மாதிரி தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் உயர்ந்துட்டு வர காரணத்தினால தான் இந்தியாவிலையும் வந்து இது தாறுமாறாக உயர்ந்துட்டு வருது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட வரி விதிப்புன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வரியை விதிக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு இருக்காங்க அமெரிக்க அதிபரான ட்ரம்ப். இதனால தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதிரடியான உச்சங்களை தொட்டுட்டு வருது. ஏன்னா தங்கத்தை வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடாக பல முதலீட்டாளர்கள் பார்க்குறாங்க.